ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Redline story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, அட பாவி சண்டால பையில நீ தான் என்னை கொல்ல பார்த்தியா அப்படின்னா இன்றைக்கும் அந்த டீயில் நீ கண்டிப்பாக விஷம் கலந்துருப்ப, இதை குடிச்சா நான் அவ்வளோதான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான் ஹீரோ ராணி. என்ன ராணி டீயை எடுத்து குடி அப்படின்னு அரசர் சொல்லிட்டு மனசில் என்ன நினைக்கிறாருன்னா, உனக்கு ஒருவேளை அந்த புரட்சி படையை பற்றின உண்மை தெரிஞ்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு தான் உன்னோட கடைசி நாளாக இருக்கும் அப்படின்னு ஒரு கத்தியையும் ஒழிச்சு வச்சிருக்காரு அரசர். இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அரசரே, எனக்கு டீ குடிக்கவும் விருப்பம் இல்லை அப்படின்னு ராணி சொல்கிறா. ஏன் என்னாச்சு, காலையில தான் சாப்பிட்டியா, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு அரசர் கேட்கும்போது, என் மேலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா அந்த டீயை முதல்ல நீங்கள் குடிக்க வேண்டியது தானே அப்படின்னு ஹீரோ ராணி சொல்கிறான். அவ்வளோ தானே அப்படின்னு டீயை எடுத்து அரசர் குடிக்கிறாரு. இதை பார்க்குற ஹீரோ ராணிக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு வேளை இதில் விஷம் இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அரசர் எந்திரிச்சு வந்து ஹீரோ ராணிக்கு முத்தம் கொடுக்குறாரு. தான் வாய்க்குள்ள இருந்த வச்சிருந்த டீயை ஹீரோ ராணி வாய்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு. ராணியும் குடிச்சிடுறா. உடனே அதை வாந்தி எடுக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இதை பார்க்குற அரசர், நீ இப்போ எதுக்கு இதை வாமிட் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படின்னா இதில் நான் விஷம் வச்சிருக்கேன்னு நினச்சியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்டா நீ ஏற்கனவே என்னை கொல்ல பார்த்தவன் தானே, நீ உன்னோட காதலி கூட சொகுசா வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ராணியா இருக்கிற என்னையே நீ கொல்லணும்னு நினைக்கிற, நீ ஒரு கோழை, ஒரு பொண்ணான என்ன எனக்கு பின்னாடி வந்து கொல்லணும்னு நினைக்கிறியே, ஏன் நேருக்கு நேர் நின்று என்ன மாதிரி நீ என்னை ஃபேஸ் பண்ணி பேச வேண்டியது தானே, என் பரம்பரையில இருக்கிறவங்க உன்னோட குடும்பத்தை அழிச்சாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நீ என்னை வெறுக்கிற, நீயும் என்னை கொல்லணும்னு நினைக்கிற, என்னை பத்தி தெரியாம என் முதுகு பின்னாடியே என்னை குத்தி கொல்லணும்னு நினைக்கிறியே, உனக்கு இது அசிங்கமா இல்லையா ஒரு ராஜாவா இருக்கிற உனக்கு அப்படின்னு கேட்கிறா அரசி, அதாவது ராணி. இதை கேட்கிற அரசர் அப்படி ஸ்டெடியாவே இல்லை, ஒரு மாதிரி தடுமாறி போறாரு. அவர் தன்னோட இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற அந்த புரட்சி படை கூட்டாளிங்க கிட்ட, நிஜமாவே ராணி சொன்ன மாதிரி நான் ஒரு கோழை தான், அதனால தான் எல்லாரோட முதுகுக்கு பின்னாடி நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நிஜமாவே நான் ஒரு கோழை தான் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த அரசரோட தம்பி ஒருத்தர் இருப்பாளே, அவன் என்ன சொல்றான்னா, இல்ல இல்ல நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, இந்த ராணி வேணும்னே உங்களை குழப்ப பாக்குறா, நம்ம அவளை கொன்னே தீரணும் அப்படின்னு சொல்றான். உடனே அரசர் சொல்றாரு, இல்ல இல்ல நான் ஏற்கனவே அவளை கொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சும் கூட அவ அதை பத்தி யார்ட்டையும் வெளியே சொல்லவே இல்லை, நான் அவளை கொல்ல பார்த்துருக்கேன்னு தெரிஞ்சும் என் கூடயே அவ அவ பாட்டுக்கு இருந்திருக்கா அமைதியானா, அவகிட்ட வேற ஏதோ பிளான் இருக்கு, அதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அரசர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் சின்ன ராணியும் அரசவையில இன்னொரு குரூப் இருக்கும் இல்லையா, ஹாங் குரூப், அதோட ஹெட்டும் சேர்ந்து மீட் பண்ணிக்கிறாங்க. இங்க ராணியை அந்த ஏரியில தள்ளி விட்டதுக்கான காரணம் யாரு, அந்த அதுக்கான ஒரு ஆளை நம்ம செலக்ட் பண்ணியே ஆகணும், அப்பதான் பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வரும் அப்படின்னு அந்த சின்ன ராணி சொல்றாங்க. அந்த ஹாங் தலைவரும் ஆ சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு போறாரு. அதே நேரத்துல ஹினாவோட அசிஸ்டன்ட் ஒரு பொண்ணு இருப்பா இல்லையா, அவளை யாரோ கர்ச்சீஃப் வச்சு வாயை பொத்தி தூக்கிட்டு போறாங்க.
அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க. உண்மையை சொல்லு, ஹினா தான் இதை பண்ணாலா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, இல்லை நீங்கள் என்ன என்ன அடிச்சு கொடுமைப்படுத்தினாலும் ஹினா ரொம்ப நல்லவங்க, நான் என்றைக்குமே அவங்களுக்கு எதிராக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் நீ கண்டிப்பாக அவங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க. அதே மாதிரி ஹீரா ராணியோட அப்பாவை தான் படை தளபதி, அதாவது போர் படையோட ஒரு ஹெட்டாக போட்டிருப்பாங்க. இது அரசருக்கு சுத்தமாக பிடிக்காது. அரசர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நாட்டுக்கு நாட்டு மக்களை காப்பாற்றுற மாதிரியான ஒரு தலைவரை தான் போடணும், இந்த மாதிரி ஆட்களை போடக்கூடாது, இவங்கெல்லாம் பதவிக்கு ஆசைப்பட்டு இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு மறுபடியும் தன்னோட அந்த
புரட்சி படை கூட சேர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. நான் ஒரு அரசராக இருந்தும் கூட எனக்கு எல்லாமே கடைசியாக தான் தெரிய வருது.
சும்மா பேருக்கு கூப்பிட்டுன்னு அரசராக உட்கார வச்சிருக்காங்க. அந்த ஹீரோ ராணியோட அப்பாவை போர் படை தலைவர்லேருந்து இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசர் ஒரு பிளான் பண்ணுறாரு. அடுத்த நாள் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஹீரோ ராணியோட அப்பா வந்துட்டு இருக்காரு. அந்த டைம்ல அரசரோட தம்பி போறாரு. இந்த மாதிரி குதிரை நிற்கிது, அதில் நீங்கள் சவாரி பண்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ ராணியோட அப்பா சொல்றாரு, இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. உடனே கீழே நிற்கிற இன்னொரு பணிப்பெண் ஒருத்தவங்க சொல்றாங்க, ஆமா ஆமாங்க, பாவம் அவருக்கு வயசாயிடுச்சு, அவர் ஏறி உட்காந்து கடைசியில் கீழே கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்கிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அவருக்கு ஒரு மாதிரி என்ன நான் கீழே விழுவேனா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குதிரையில ஏறி உட்காந்து போக ஆரம்பிச்சிடுறாரு. அரசர் பிளான் பண்ண மாதிரி குதிரையிலேருந்து கீழே விழுந்து அவரோட கை காலையும் உடச்சிக்கிறாரு. இதே நேரத்தில் ஹீனா தன்னோட பணிப்பெண்ணை காணோம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் நேராக சின்ன ராணி கிட்ட போறா. இந்த மாதிரி என் கூடவே இருந்த பணிப்பெண் அவளை காணோம், அவள் வேணா எனக்கு வெறும் பணிப்பெண் மட்டும் கிடையாது, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் சின்ன வயசுலேருந்தே என் கூடயே இருக்கிறவ அவள் தான், எனக்கு அவளை கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்கிறா ஹினா. சரி அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணு, அப்படின்னா உன்னோட பணிப்பெண்ணை காப்பாற்றுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அந்த சின்ன ராணி சொல்கிறா. வேற வழி இல்லாமல் ஹினாவும் சரின்னு சொல்லிடுறா. ஹினா நேராக அரசரை பார்க்க வர்றா. இந்த மாதிரி நான் தான் ராணி அன்னைக்கு ஏரியில தள்ளிவிட்டேன் அப்படிங்கிறத நான் ஒத்துட்டு அரசவையில சரணடைய போறேன் அப்படின்னு ஹினா சொல்றா. உடனே அரசர் சொல்றாரு, இல்ல ராணியை ஏரியில தள்ளிவிட முயற்சி பண்ணது நான் தான், ஏன்னா என்னோட குடும்பத்தை அழிச்சது அவங்களோட அந்த பரம்பரை தான், அதனால தான் நான் தான் அவளை கொல்ல ட்ரை பண்ணேன், வேணும்னா எல்லா தப்பும் என்னோட தான், நான் வேணா அந்த பழியை ஏத்துக்கிறேன் அப்படின்னு அரசர் சொல்றாரு. அதே நேரத்துல இங்க ஹீரோ ராணி என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, அந்த ஏரியை நிரப்பிட்டு இருக்காங்களா பணி ஆட்கள், அங்க உட்காந்து அது எவ்வளவு சீக்கிரத்துல நிரம்பும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஏரி இன்னும் கொஞ்சம் நல்லா நிரம்பிடும், நாளைக்கே நிரம்பிடும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல அவன் குதிச்சுட்டு இருக்கான். இதே நேரத்துல ஹினா என்ன பண்றான்னா, அரசர் அவ்வளோ சொல்லியும் கேட்காம நேரா அரசவை முன்னாடி பெரிய ராணி கிட்ட போய் நான் தான் இந்த மாதிரி ராணியை ஏரியில தள்ளி விட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு சரணடைஞ்சிடுறா. இதை கேள்விப்பட்ட அரசரும் அந்த இடத்துக்கு வர்றாரு. அந்த ராணியை ஏரியில தள்ளி விட்டது நான் தான், ஹினா கிடையாது அப்படின்னு அரசர் அந்த இடத்துல வந்து உட்கார்றாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு ஹீரோ ராணி. பாருடா என்ன ஒரு காதல், ஒருத்தரோட உயிரை காப்பாத்த இன்னொருத்தர் தானே முன் வர்றாங்களே, ஒரு ஹீரோ நான் இங்க இருக்கும்போது இவங்க எப்படி ஹீரோ ஹீரோயின் ஆகலாம், நடக்குமா அது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.